என்ன பூமாரி, விளக்கு போடணும்னு சொன்னேன்ல, விளக்கு வாங்கிட்டு வரட்டுமா? என்ன நெய் விளக்கு வாங்கிட்டு வரட்டுமா, இல்லை என்ன விளக்கு வாங்கிட்டு வரவா?
இல்லைங்க, சும்மா தான் உங்களை கூட்டிகிட்டு வந்தேன். விளக்கெல்லாம் போடணும்னு இல்லை.
என்னது, சும்மா கூட்டிகிட்டு வந்தியா? ஐயோ, ஒருவேளை நம்ம பூமாட்ட தனியாக பேசணும்னு நினைக்கிற மாதிரி அவளும் நினைக்கிறதால என்னமோ. ஐயா ஜாலி, ரெண்டு பேத்துக்கு திங்கிங்க ஒன்று போல இருக்குது. பூமாரி, என்கிட்ட ஏதாவது தனியாக பேசணும்னு ஆசைப்படுறீங்களா?
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க. அண்ணனும் நீ நிற்கல, நம்ம இருந்தா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட மாட்டாங்க, அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. அதான் விளக்கு போட வாங்கலாம் வாங்கன்ட்டு கூட்டிட்டு வந்தேன். இப்போ அவங்க பேசிக்கிட்டு பார்த்தீங்களா? அங்கிட்டு பாருங்க.
ஐயோ, பல்ப் வாங்கிட்டோமே. ஷே, கும்பிட்டு தானே அவங்க பேசுன்ட்டு தான் கூப்பிட்டு வந்தாளாக்கும். சரி, இதே நம்ம ஒரு சான்ஸாக எடுத்துக்கிடுவோம். அம்புட்டு தானே.
பார்த்தீங்களா, அந்த பேசுதாங்களா? நம்ம இருக்கனால அண்ணனும் அண்ணியும் பேச ஒரு மாதிரியாக கூச்சப்பட்டு நிற்காங்க. அதே அவங்கள கூட்டிகிட்டு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ம், வேற ஒன்றும் இல்லைன்ட்டு நீயே முடிச்சிட்ட. நான் எப்படி தொடங்கன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன். எப்படி திடீர்னு உன்கிட்ட பேச, எப்படி என்னன்னு சொல்லணும்னு தெரியலை. வீட்டிலேருந்து நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன். உன்னை பார்த்ததுக்கப்புறம் எல்லாமே மறந்து போச்சு. எப்படி சொல்ல இவள்கிட்ட? சரி, இவள்கிட்ட காலேஜ்லேருந்தே தொடங்குவோம். அப்போ தான் ஏதாவது சுவாரஸ்யமாக பேசுவா. அப்போ நம்ம கதையை பைய சொல்லிடுவோம். அப்புறம் பூமாரி, விளக்கு வேணா போடணுன்னா போடுங்க, வாங்கிட்டு வர்றேன்.
காலேஜா? காலேஜ் சூப்பராக போகுதுங்க. இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் முன்னமே காலேஜில் சேர்ந்துருப்பேன். காலேஜ் நல்லா போகுது, ஜாலியாக இருக்குது.
அப்படியா? ஆமாம்மா, காலேஜ் லைஃப்னாலே ஜாலியும் என்ஜாய்மெண்ட்டும் தானே. காலேஜ் லைஃப் மறக்க முடியுமா? அந்த காலேஜ் தான் நானும் படித்தேன், தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா? அந்த காலேஜ்லேயே படிச்சீங்க? அப்போ இவங்க அமுதா மேடம் தெரியும்ல? அமுதா மேடம், அப்புறம் இந்த அவங்க யார், சந்திரன் சார், அவங்களெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? நம்ம ஹெச்ஓடி.
ஆ, அமுதா மேம் அவங்கள தெரியும். அவங்க எங்கள் கிளாஸ் வருவாங்க. சந்திரனா அவங்கள தெரியாது. அதாவது உங்கள் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கும்.
ஓ அப்படியா? ஆமால்ல, சாரு எங்கள் டிபார்ட்மெண்ட் தான் வருவார். நீங்கள் என்ன படிச்சீங்க?
நானா? நான் வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தேன். கம்ப்யூட்டரை பற்றி நமக்கு எல்லாம் தெரியும். கம்ப்யூட்டர் இப்போ கலத்தி போட்டாலே எல்லாம் ஆணி வேற அக்கு வேற கலத்தி போட்டால் கூட நான் ஃபிட் பண்ணிடுவேன்.
பரவாயில்லைங்க, நீங்கள் கம்ப்யூட்டர் கலத்தி போட்டெல்லாம் தெரியுமா உங்களுக்கு பார்க்கறதுக்கு? அந்த அளவு நாலேஜ் என்ன? பரவாயில்லைங்க. ஆனாலும் நீங்கள்
புரிஞ்சுக்கிட்டா சரிதான். சரி, இதான் நல்ல சந்தர்ப்பம், சொல்லிடுவோம்.
கோயிலில் தீபாரணை தொடங்க போகிறாங்க போல இருக்கு. வரீங்களா? போய் சாமியை கும்பிட்டுட்டு வருவோம். அவங்க பேசுனா பேசிட்டு வரணும்னா வரட்டு.
சரி வாங்க, போய் சாமியாச்சும் கும்பிடுவோம். சாமியை கும்பிட்டு வந்துட்டு அது அவள்கிட்ட நம்ம மனசில் உள்ளதை சொல்லணும்.
என்னம்மா கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னால் கேட்கவும் மாட்டேங்கிங்க, என்னையும் கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு எவ்வளோ ஒர்க் இருக்குது தெரியுமாம்மா? திரும்பி பார்க்க முடியாத அளவுக்கு ஒர்க்கு தலை மேலே இருக்குது. இல்லை கோயிலுக்கு வா கோயிலுக்கு வான்ட்டு.
ஆமாம், உனக்கு ஒர்க் எப்பவுமே தலை மேலே தான் இருக்கும், அது தெரியாமல் இருக்கேன். இருக்கட்டுடா, சாமியும் கும்பிட வேணாமா? ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ண முன்னாடியே உன்னை கூட்டிகிட்டு வந்து கும்பிடணும்னு நினச்சேன், நடக்கலை. சரி இப்போ மாதிரி வருமானம் தான், உனக்கு எப்போ பாரு ஒர்க்கு தான் இருக்கும்.
ஆனால் எனக்காக நீங்கள் இருக்கீங்கல்லம்மா சாமி கும்பிட. வேற என்ன இதுக்கு நான் சாமியை வேற தனியாக வேற வந்து பார்க்கணுமா என்ன? எனக்காக தான் நீங்கள் கும்பிட்றீங்க.
ஏய், எனக்கு பசி எடுத்து நான் சாப்பிட்றதுக்கும் உனக்கு பசி எடுத்து நீ சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அதே மாதிரி தான் நான் எவ்வளோ தான் சாமி வந்து கும்பிட்டாலும் நான் என் பிள்ளை நல்லா இருக்குன்னா கும்பிடுவேன். இருந்தாலும் நீயும் வந்து கும்பிட்டா தானே கடவுளுக்கு அது கேட்கும்.
போங்கம்மா, உங்களுக்கு ஒரு வேலை இல்லை, இருக்கிற வேலையெல்லாம் விட்டுக்கிட்டு. சரி வாங்க, சாமி கும்பிடுன்னு வந்தாச்சு. உங்கள் ஆசையும் கெடுப்பான, மனசார சாமி கும்பிட்டுட்டு போகலாம்.
ஆமாடா, சாமி கும்பிட அதை எதுவும் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. வா போய் சாமியை கும்பிட்டுக்கிட்டு அப்புறம் நீ போய் உன் வேலையை பாருப்பா, வேண்டான்னு சொல்லலை.
ம் சரி வாங்க. கடவுள்கிட்ட ஏற்கனவே நான் ஒரு அப்ளிகேஷன் வச்சுருக்கேன். அவர் எனக்கு அதுக்கு நல்ல பதில் சொல்லுவாரா பார்ப்போம்.
அது என்ன அப்ளிகேஷன்டா? கடவுளுக்கு அனுப்புகிற அப்ளிகேஷனா? என்ன சொன்னால் நானும் தெரிஞ்சுக்கிடுவேன்ல. என்ன அப்ளிகேஷன்?
அதெல்லாம் சீக்ரெட்மா, உங்கள்ட்ட சொல்ல முடியாது. கடவுள்கிட்ட சொல்லிக்கிறேன். கடவுள் ஓகே சொன்னால் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
சரிடா, நீ சொல்லவே வேண்டாம். வா சாமியை போய் கும்பிட்டுட்டு வரலாம். ஆமாம், பூசாரி யாரையும் காணலை. அர்ச்சனை கொடுக்கணும்ல பார்த்தேன். சாமி நல்லா அலங்காரம் அழகாக பண்ணியிருக்காங்க பற்றியா, சூப்பராக இருக்குது.
நீங்கள் சாமி தானே கும்பிட வந்தீங்க, சாமிகிட்ட தானே எனக்கு எல்லாமோ கேட்கணும்னு வந்தீங்க. டேரெக்டாக சாமிகிட்டே கேளுங்க. அது ஏன் பூசாரியை தட்டுறீங்க? பூசாரி வருவாரா இருக்கும்.
அதுக்கு இல்லடா, என்ன உன் பேரில் அர்ச்சனை கொடுக்கலான்னு பார்த்தேன். சரி இப்போ ஒன்றும் இல்லை, இன்னொரு நாள் வந்து அர்ச்சனை கொடுத்துக்கலாம். சரி சாமியை கும்பிடு. கடவுளே கடவுளே, என் மகன் நினச்ச மாதிரி ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணிட்டான், நல்லபடியாக போகணும், நிறைய பேர் வரணும், நல்லபடியாக போகணும். அடுத்தாவது நான் நினச்ச மாதிரி என் மகனுக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும், நல்ல பொண்ணாக அமையணும். அதுக்கு நீ தான் வழி விடணும் கடவுளே.
ஹாய் கடவுளே, என்ன ஹாய் சொல்கிறேன்னு பார்க்குறியா? இந்த ஊரில் எனக்கு ஒரு பொண்ணை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் நினச்சது எதுவுமே நடத்தாமல் இருந்ததே இல்லை. ஈவன் ஹாஸ்பிட்டல் கூட அப்படி தான் நினச்சேன், முடிச்சிட்டேன். அதேமாரி இந்த பொண்ணையும் நல்லபடியாக கல்யாணம் முடிக்கணும். அது எல்லாருக்கும் பிடிக்கணும். அவங்க வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கும் எனக்கு தெரியும். பிடிக்கும் எங்கள் அம்மாவுக்கு அந்த பொண்ணை. அவங்க வீட்லேயும் எல்லாருக்கும் பிடிச்சி சம்மதிச்சு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும். அதுதான் உண்ட ஒரு அப்ளிகேஷன் வைக்க நான் வந்திருக்கேன். நீ தான் அதை பார்த்துக்கணும்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது பத்தியாடா அந்த கோயில். ரொம்ப பழமையான கோயிலாக இருக்குது, நல்லா இருக்குது. சரி வா, பிரகாரமாக சுற்றிட்டு வரலாம். கார்த்தி அங்கே பாரேன், அன்னைக்கு வந்து ஒரு பொண்ணு ஹாஸ்பிட்டல் ஓப்பனிங்க்கு. அதான்டா அன்னைக்கு கூட கோயிலில் மீட் பண்ணேன்னு சொன்னேனே, அவங்க பாட்டியை கூட்டிகிட்டு வந்துச்சே, அந்த பொண்ணு நிற்கிது பாரு.
ஆமாம், பூமாரி எங்கே வந்தா? அதுவும் ஏதோ ஒரு பையன்ட்டு பேசிகிட்டு இருக்கா. ஒருவேளை அவங்க அண்ணனாக இருக்குமோ? நமக்கு இளைய வர்றதுன்னு தெரியும், மூத்த அண்ணன்னு தெரியாதுல்ல. ஒருவேளை அவங்க அண்ணன் கூட வந்திருப்பாளா இருக்கும். ஆமாம்மா, அந்த பொண்ணு மாதிரி தான் தெரியுது.
என்னடா அந்த பொண்ணு மாதிரின்னு சொல்கிற? நீ தான்டா பேசிகிட்டு இருந்த, அது கூட மறந்துட்டே என்ன? அதானே வேலை வேலைன்னு அலையிற, உனக்கு இதான் ஞாபகம். இந்த பொண்ணு தான்டா, ஏதோ பையன் கூட பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குல்ல, கல்யாணம் முடிஞ்சிருச்சோ?
ஆமாம், எனக்கு இதாம்மா ஞாபகம். நானே 1000 திங்கிங்கில் இருப்பேன். இல்லைம்மா, கல்யாணம் ஒன்றும் முடிஞ்ச மாதிரி இல்லையே. அது உங்கள் பிரதராக கூட இருக்கலாம்ல.
பிரதரா? போடா, பிரதர் மாதிரியே இருக்குது ரெண்டு பேரும் பேசிக்கிறது. ஒரு பொண்ணு யார்கிட்ட பேசுவா எப்படி பேசுவாங்கிறத முகத்தை வச்சு நம்ம சொல்லிடலாம். வேணா பாரேன், ஒன்று அந்த பொண்ணோட மாமா பையனாக இருக்கும். இந்த ஊரை பொறுத்தவரை மாமா பையன் அத்தை பையன் அப்படி தான் கல்யாணம் பண்ணுவாங்க. ஒருவேளை அவங்க மாமா பையனாக தான் இருக்கும் அநேகமாக, இல்லை கல்யாணம் பண்ண போகிற பையனாக இருக்கும்.
என்னம்மா என்ன சொல்கிறீங்க? தெரியாமல் எதுவும் பேசாதீங்க. அவங்க பிரதராக கூட இருக்கலாம். நீங்கள் என்னதான் போட்டு சொல்லிட்டு இருக்கீங்க? போங்கம்மா, சின்ன பொண்ணால இருக்குது.
டேய் சின்ன பொண்ணாடாது, சின்ன பொண்ணு மாதிரியே இருக்குது. எப்படி பார்த்தாலும் 21 வயசு இருக்கும். இதே சொல்கிறியே, எனக்கு கல்யாணம் ஆகும்போது எத்தனை வயசு தெரியுமா? 16 வயசு. 16 வயசில் யாராவது எதாவது நினைப்பாங்களா? 12 கிளாஸ் முடிச்சு இருக்கிற டைமு இப்போ உள்ள பொண்ணுங்களுக்கு. அப்போ என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ சின்ன பொண்ணு நானே கல்யாணம் பண்ணிட்டேன். இந்த பொண்ணுக்கு எப்படி பார்த்தாலும் 21 வயசாவது இருக்கும். I think அந்த பொண்ணோட ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஃப்யூச்சர் ஹஸ்பண்டாக கூட இருக்கலாம். வேணா நீ பாரேன், இப்போ இல்லாட்டாலும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பொண்ணு அந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்க போகிறா. நீ எப்போ என் பாரு என்ன சொல்கிறேன்னு பாரேன்.
பூமாரியோடி யாரு இவன் பல்ல பல்ல காமிச்சு பேசிகிட்டு இருக்கா. இந்த அம்மா வேற சும்மா இருக்காம எதுக்கு எந்தாவது சொல்லிக்கிட்டு. ஐயோ.
சரிடா, அந்த பொண்ணு யாரையும் கல்யாணம் பண்ணிட்டு போகிறா, நமக்கு ஏன் டென்ஷன். இந்த கோயிலை பாரேன், எவ்வளோ பழமையாக இருக்குது. இந்த தூண்லாம் பாருடா, ரொம்பவும் பழமையாக இருக்குது. அந்த டிசைன்ஸ்லாம் பாரு, எவ்வளோ மைனூட்டாக அழகாக பண்ணியிருக்காங்க பார்த்தியா? டேய் இந்த தூண்லாம் பாருடா, நல்லா இருக்குது. தொட்டு பாரேன், இதை எப்படி பண்ணி சவுண்டு கேட்கும் பார்த்துக்கோ. ஏதோ சொல்லுவாங்களே, இந்த தூணில் சவுண்டு வந்து என்னது காசு கேட்ட மாதிரி சவுண்டு கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சுண்டி பாருடா, நல்லா இருக்குது. இந்த கோயில் அடிக்கடி வரணும் போல இருக்குது. உனக்கு எப்படிடா இருக்குது? டேய் கார்த்தி, என்னடா யோசிச்சுட்டு இருக்க? என்ன எதுவும் மறந்துட்டியா?
இல்லைம்மா, இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஹாஸ்பிட்டலை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு புது ஸ்டாப்பு இந்த போடணும்னு சொன்னாங்க, அதான் வேணுமா வேண்டாமா அப்படின்னு திங்க் பண்ணிட்டு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லைம்மா. சரி வாங்க கிளம்புவோம், இங்கே இருந்தாலே இரிட்டேட் ஆகுது. நல்லா சாமி கும்பிட்டாச்சு பார்த்தீங்களா? என்ன கூட்டம். பரவாயில்ல, நல்லா சாமி தரிசனம் நல்லா கிடச்சிது.
ஆமாங்க, நல்லாவே கும்பிட்டாச்சு. நானும் கோயிலுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. முன்னாடி அடிக்கடி எங்கள் பொண்ணு இருக்காங்கல்ல, அவளும் நானும் வருவோம். இப்போ அவளை பார்க்குறதும் இல்லை, எனக்கும் டைம் இல்லை. காலேஜ் வீடுன்னு சரியாக இருக்குது. இன்றைக்கி தான் சாமியை பார்க்கறதுக்கே நேரம் கிடச்சிது.
நானும் தாங்க. நான் கோயிலுக்கெலாம் அவ்வளோவா வரதில்லை. ஏதோ அக்கா கூப்பிட்டாலே உங்களையும் பார்க்கலாமே அப்படின்ட்டு தான் வந்தேன்.
சரிங்க, அவங்க பேசியிருப்பாங்க. போவோமா? நேரம் ஆச்சுல்ல.
ஆ ஆ போகலாம் போகலாம் பூமாரி. ஐயோ, எப்படி தொடங்கணும்னு தெரியலையே. கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசணும்.
என்ன, ஏன்ட்ட பேசணுமா? ஏன்ட்ட பேச என்ன இருக்கு? பரவாயில்ல, சரி சொல்லுங்க.
என்ன, ஐயோ எப்படி சொல்ல, பயமாக வேற இருக்குதே. இந்த பூமாரி, உங்களுக்கு எங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையும் பிடிக்குமா?
இது என்னங்க கேள்வி? எல்லாருக்கும் பிடிக்க தான் செய்யும். அண்ணியை ரொம்பவே பிடிக்கும்.
அப்படியா? அப்போ என்னைய பிடிக்குமா உங்களுக்கு?
அட ஆமாங்க, உங்களை பிடிக்கும், அண்ணியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அத்தை மாமாவை பிடிக்கும், எல்லாரையும் பிடிக்கும். இதுதான் கேட்கணும்னு சொன்னீங்களா?
ஆமாங்க. இல்லை இல்லை இல்லைங்க. இந்த உங்கள்கிட்ட எப்படி சொல்ல, உங்களுக்கு என்னைய பிடிக்கும்ல, அதை மாதிரி தான் எனக்கும் உங்களை ரொம்ப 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 பிடிக்குங்க.
அப்படியாங்க? ஆமாம், எல்லாரையும் எல்லாத்துக்கும் பிடிக்க தானே செய்யணும். எங்கள் அப்பத்தாவுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும். அன்னைக்கு மண்டபத்தில் வச்சு பேசினீங்கல்ல, ரொம்ப பிடிக்கும். நல்லா படித்த பையன், ஒரு கௌரவம் இல்லை, நல்லா பேசுறாங்க அப்படி இப்படின்ட்டு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி எனக்கு பிடிக்குங்க. இதை கேட்கறதுக்கு எவ்வளோ தயக்கம்?
ஐயோ, மெயின் மேட்ரு எப்படி சொல்லணும்னு தெரியலையே.
சரிங்க, இதுக்கு தான் இவ்வளோ தயக்கமா? சரி, உங்கள் எல்லாத்தையும் பிடிக்கும், போதுமா? வரீங்களா? கிளம்பலாம், நேரம் ஆகுது.
போகலாங்க போகலாம். இன்னும் நான் மனசில் உள்ளதே சொல்லலை. இந்த எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் அக்காவும் உங்கள் அண்ணனும் கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்கும்ல, அதை மாதிரி தான் நானும் நீங்களும் கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்கும்லாங்க. பூமாரி பூமாரி ப்ளீஸ் ப்ளீஸ் கோவப்பட்டுறாதீங்க பூமாரி. எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பூமாரி. ப்ளீஸ் பூமாரி, இதை ரொம்ப நல்லா சொல்லணும்னு சொல்லணும் மனசுலேயே வச்சுருந்தேன், எனக்கு சொல்ல முடியலை. அதான் இன்னைக்கு சொல்லிடணும் முடிவு பண்ணேன். எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்களை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுதேங்க. ப்ளீஸ்ங்க. நீங்கள் உடனே சொல்லட்டா கூட பரவாயில்ல, ஒரு 3 நாள் டைம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு எனக்கு ஃபோன் மூலமோ நேர்லேயோ சொல்லிடுங்க. நீங்கள் காலேஜுக்கு போவீங்கல்ல, நான் 2 நாள் கழித்து கண்டிப்பாக உங்களை பார்க்க வருவேன். நீங்கள் நல்ல பதிலாக எனக்கு சொல்லணும். ப்ளீஸ் பூமாரி, ப்ளீஸ் பூமாரி, கோவப்பட்டுறாதீங்க. வீட்டில் எதுவும் சொல்லிடாதீங்க இப்போதைக்கு, எல்லாம் அப்புறமா சொல்லிக்கலாம். எங்கள் அக்காவுக்கு கூட இதெல்லாம் தெரியாது. எதுவும் தெரிஞ்ச மாதிரி காமிச்சுக்காதீங்க. நல்ல பதிலாக சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கேன். பூமாரி நில்லுங்க.
ஐயோ, சொல்லி தொலைச்சிட்டோமே, பயமா வேற இருக்க. அண்ணன்கள்ட்ட சொல்லி கொடுத்துருவாளோ, ஒரு வந்து அடிச்சு போடுவானுங்களோ. சரவணன் நினைச்சாதான் பயமா இருக்கு. அவன் வேற ஒரு முரடன், கையை கையை நீட்டிடுவானே. சே சே, அப்படி எப்படி கையை நீட்ட முடியும்? நம்ம அக்கா எல்லாம் அங்கே வாக்கப்பட்டு போறா, கையை நீட்டிடுவாங்களா என்ன? சரி, எதுவுமே நல்லதுக்குன்னு நினச்சிக்கிடுவோம். இதுவும் கடந்து போகும்னு சொன்ன மாதிரி இருப்போம். 2 நாள் டைம் கொடுப்போம், 3ஆம் நாள் காலேஜுக்கு போவோம். என்னதான் சொல்லுதாலோ. கடவுளே, உன் சன்னதியில் வச்சு சொல்லியிருக்கேன், எனக்கு நல்லதாகவே நடக்கட்டுப்பா. எதுவும் அடிக்கடி விழுந்துடக்கூடாது. நம்ம ப்ரொப்போஸ் பண்ணி அவள் சிரிக்கவே இல்லையே, ஏதோ சாக்கா இல்லை போகிற மாதிரி இருக்கு. அப்போ நம்ம தான் அந்த பிள்ளைய நினச்சிட்டு இருந்திருக்கோம் போல, அது நம்ம நினைக்கிற போல இருக்க. சரி, எறும்பு ஊற கல்லும் கரையும் அந்த மாதிரிக்கு தான். கரையை வச்சிருவோம். கரையிலேனா அம்புட்டு தானே. எனக்கு பூ மாதிரி தான்.